தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை. விடியல் குகனின் நாலு திசை புயல் தொடர்கதையில் 5ஆம் அத்தியாயம், முதல் புயல். வாருங்கள், நாமும் சந்திப்போம் முதல் புயலை.
அக்கா அழைத்து கொண்டே வீட்டிற்குள் வந்தார் அப்புசாமி. சமையல்கட்டில் வேலையாயிருந்த சுந்தரின் அம்மா ஈஸ்வரி, யாரு? என்று குரல் கொடுத்தார். நான் தாக்கா. அப்புசாமி சமையல் கட்டு பக்கம் போனார். வா தம்பி வா, அங்க உட்காரு, இதோ கஞ்சி வடிச்சிட்டு வந்திடறேன். அப்புசாமி ஹாலில் வந்து உட்கார்ந்தார். கையில் கொண்டு வந்திருந்த பழக்கூடையை எட்டி மேஜை மீது வைத்தார். அப்போது பாட்டி என்று கூவிக்கொண்டு ஓடி வந்தாள் 10 வயது சிறுமி. ஏய் சுதா குட்டி, இங்க வா, பாரு உனக்கு பழமெல்லாம் வாங்கி வந்திருக்கேன். ஐ ஆப்பிள் என்று அருகில் வந்து இரண்டு கையிலும் பழங்களை எடுத்து கொண்டார். அவளை அள்ளி எடுத்து கன்னத்தில் முத்தமிட்டார் அப்புசாமி. அதற்குள் ஈஸ்வரி வெளியில் வந்தார். வாக்கா, எங்க சுந்தர்? அதை ஏன் கேட்கிறே, இங்க என்னென்னமோ நடந்து போச்சப்பா. நானே உன்னை வந்து பாக்கணுமினு இருந்தேன். நல்ல வேளை நீயே வந்துட்டே. என்னக்கா விசேஷம்? எனத்தே சொல்றது போ. இவனை நாம ஒன்னுந்தெரியாத பையனு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இவன் என்னடானா கொலைகார பாவியா நிக்கறான். என்னக்கா சொல்றே? பக்கத்து ஊரு பொண்ணு ஒண்ணு இவனாலே கர்ப்பமாயி தூக்கு போட்டுட்டாப்பா. அவ நம்ம சாதியா இருந்தாலும் பரவாயில்ல, கீழ் சாதி, வெளியில மானம் போகுது. இவ இன்னைக்குதான் ஒரு மாசத்துக்கு பின்னாடி வந்தான். லபலபனு கத்தினான், அழுதான், வெளியிலே போயிட்டானப்பா. என்ன செய்வானோ, என்ன ஆவுமோ, எனக்கு ஒன்னும் புரியலே. அந்த பொண்ணோட அண்ணன் வேற கத்தியை தூக்கிக்கிட்டு திரியறான். வெட்றேன் குத்தறேனு. நான் என்ன செய்வேன்? ஓ, அந்தளவிற்கு விஷயம் போயிடுச்சா? யோசிப்பது போல் உதட்டை கடித்து கொண்டு மீசையை தடவினார் அப்புசாமி. சரியக்கா, நல்லதோ கெட்டதோ சுந்தருக்கும் கல்யாணிக்கும் அடுத்த மாசமே கல்யாணம். நீ என்னக்கா சொல்றே? நான் என்னப்பா சொல்ல இருக்குது? ஊரெல்லாம் பேரு கெட்டு கிடக்கு. இவனுக்கு பொண்ண கொடுக்கறேன்னு நீயே சொல்றே. நான் மறுத்தா சொல்லப் போகிறேன். ஆன அவன் என்ன சொல்வானோ தெரியலையே. அவங்கிட்டே நான் பேசறேன், வரட்டம். தன்னைப் போலவே கருப்பா குள்ளமா குண்டா இருக்கிற கல்யாணியை சுந்தருக்கு கட்டி வைக்க இதுதான் நல்ல தருணம் என்று எண்ணமிட்டார் அப்புசாமி. எப்படியும் முடிச்சிட வேண்டும் என்று உறுதி கொண்டார். இருவரும் பேசிக்கொண்டிருந்தபோது வெளியில் போன சுதா, மாமா வர்றார், மாமா வர்றார் என்று ஓடி வந்தாள். வர்றானா? வரட்டும் வரட்டும். நிமிர்ந்து உட்கார்ந்து சுந்தரை எதிர்கொள்ள தயாராகி விட்டார் அப்புசாமி. சுந்தர் தடுமாறியாவாறு வீட்டுக்குள்ளே வந்தான். தலை முடிகள் கலைந்து பேண்ட் சர்ட்டெல்லாம் அழுக்காகி குடிகாரனாகி வந்திருந்தான் சுந்தர். ஈஸ்வரியும் அப்புசாமியும் திகைப்புடன் பார்த்தனர். தூணில் போய் இடித்துக் கொண்டு தடுமாறி கீழே விழுந்தான் சுந்தர். ஈஸ்வரியும் அப்புசாமியும் பதறியபடி வந்து அவனை தூக்கினார்கள்.
சுமதி, என் இதய ராணியே சுமதி, என்னை விட்டுட்டு போயிட்டயே, நானும் வருவேன், நானும் அங்கே வருவேன். ஈஸ்வரியும் அப்புசாமியும் அவனை மெல்ல தூக்கி வந்து கட்டிலில் போட்டனர். என்டா பைத்தியக்காரா, இதென்னடா கோலம்? ஏய், யாரு? என்னே யாருன்னு கேட்கறளவுக்கு ஆகி போச்சி. நீ என்ன பண்ணுவே? உன்ன கண்ண போதை மறைக்குது. அடே, வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தேனா? கேட்படா கேட்ப, எல்லாம் என் நேரம். சை, எதுக்கு வந்தேன்னு கேட்கறையா? சொல்றேன் கேளு. உனக்கும் கல்யாணிக்கும் அடுத்த மாசமே கல்யாணம். ஆமா, நானும் உன் அம்மாவும் முடிவு பண்ணிட்டோம். கண்டவள நினைச்சிக்கிட்டு குடிச்சி கும்மாளமடைச்சிக்கிட்டு இருக்காதே. உன்னாலே மானமே போகுது. மாமா, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், கல்யாணியும் வேண்டாம். எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சி. என் சுமதிதான் எனக்கு பொண்டாட்டி. இப்பவும் அவதான், இனி எப்பவும் அவதான். எவடா அந்த சுமதி? என் சுமதி மாமா, என் சுமதி போயிட்டா மாமா, என்ன விட்டுட்டு போயிட்டா மாமா, செத்து போயிட்டா மாமா. அட போனா போயிட்டு போறாடா, அதுக்காக என்னடா ஒப்பாரி வைக்கறே? அந்த மடம் இல்லையினா சொந்த மடம், ஊர்லே வேற பொண்ணா இல்ல. பைத்தியம், நீதாண்டா பைத்தியம், உங்கப்பன் பைத்தியம், உங்க பாட்டன் பைத்தியம், நான் பைத்தியம் இல்ல, எனக்கு சுமதிதான் எல்லாம், அவ இல்லே நானும் இல்லே. ஆமா ஆமா. ஏய் சுந்தர், என்ன உங்க மாமனை போய் வாடா போடான்னு பேசிக்கிட்டு பேசாம கிட. இவன் மாமன் இல்ல, பேய் பிசாசு, என்ன கொல்ல வந்திருக்கான். அப்புசாமிக்கு கோபம் தலைக்கேறியது. ஆமாண்டா, உன்னை கொல்லத்தான் வந்திருக்கேன். உன்ன கழுத்தை நெரிப்பது போல் போக கட்டிலிலிருந்து பாய்ந்து அப்புசாமியின் கழுத்தை பிடித்தான் சுந்தர். இருவரும் ஒருவர் கழுத்தை ஒருவர் பிடித்துக் கொண்டனர். ஈஸ்வரி இருவரையும் தடுக்க முனைந்தாள். அப்புசாமி சுந்தரை வேகமாக கட்டிலில் தள்ளினார். டேய், ஒழுங்கா நடந்துக்க, தொலைச்சி விடுவேன் தொலைச்சு. என்ன யாருன்னு நினைச்சே? நல்லா கேட்டுக்க, அடுத்த மாசம் உனக்கும் கல்யாணிக்கும் கல்யாணம். இதை இனி யாராலையும் மாத்த முடியாது. அது ஒரு நாளும் நடக்காது. ஏண்டா நடக்காது? அவளை கட்டிக்கிறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியமில்ல. அவளுக்கு என்னடா ராணிடா அவ, அவ பெரிய ராணி. அவளை எங்கையாவது தள்ளுங்க, இங்க ஒன்னும் வேண்டாம். டேய், நான் பொல்லாதவன், என் கோபத்தை கிளறாதே. நானும் பொல்லாதவன் தாண்டா, உன் குடலை உருவி மாலையா போட்டுக்குவேன். டேய், உனக்கு இப்பவே சமாதி கட்டறேன்டா. அப்புசாமி கொலை வெறியோடு சுந்தர் மீது பாய்ந்து கட்டிலில் தள்ளி கழுத்தை பிடித்து அழுத்தினார். ஈஸ்வரி அப்புசாமியை இழுத்தாள். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சுதா அலறினாள். தம்பி, தம்பி, விடுடா. அப்புசாமி சுயநினைவு வந்து சுந்தரை விட்டார். டேய், நீ இல்லைனா 1000 பேரு. கல்யாணியை வேண்டாமுன்னுட்டில்ல, உன்னை தொலைக்காம விட மாட்டன்டா, உன்னை வெட்டி கூறு போடறேன்டா. கத்தியபடியே அப்புசாமி வெளியேற இருட்டிலிருந்து அருண் பாய்ந்து சுந்தர் முன்னால் கத்தியோடு நின்றான். ஈஸ்வரி ஐயோ என்று அலறினாள்.